இருக்கணும்னு ஆசைப்படுற உன் பிள்ளைக்கு வாழ்க்கை வேணும்னு கேட்டு வந்திருக்க. அமைச்சு கொடுக்கணும்டா, அமைச்சு கொடுக்கணுமா?
அமைச்சு கொடுங்க தாயே.
அமைச்சு கொடுத்துருவோமா?
ம் அமைச்சு கொடுங்க.
அதே போல வருமானத்தில் நிலை இல்லாம இருக்க, என்னதான் உழைச்சாலும் அந்த உழைப்பு கையில் நிற்க மாட்டேங்குது. அதையும் சரியாக்கி கொடுன்னு கேட்டு சரியாக்கி கொடுத்துருவோமா?
நிற்க மாட்டேங்குது.
உன் வாழ்க்கை பிரச்சனை சரியாக்கிறோம்னா உனக்கு அமைச்சு கொடுத்துருவோமா? அமைச்சு கொடுத்துறேன்.
அமைச்சு கொடுங்க.
அதே போல உடல் பிரச்சனை உனக்கு இருக்கு, அதே போல உன் தெய்வம் கூட இருக்குதா இல்லையான்னு கேட்டதுக்கு உங்க தெய்வத்தை எடுத்து செய்யணும்னு ஆசைப்படுறீங்க. அது என் கூட வந்து நிக்குமா நிக்காதான்னு கேட்டு வந்திருக்க. நிக்க வச்சு கொடுத்தா அந்த அப்புறம் மறந்துட மாட்டேன். அதே போல நல்லா வார்த்தையை வீட்டை சுத்தி பாரு, வீட்டுல யாரும் பாதிப்பு ஏற்படுத்திச்சுக்கா, எதுவும் பிரச்சனை இருக்கா, எனக்கு அதை சரியாக்கி கொடுன்னு சரியாக்கிறோம்டா, கண்டிப்பா சரியாக்கி கொடுத்துறேன். மறந்துடக்கூடாதுமானே. அதே போல வழி துணையா நானும் வர்றேன். இந்த அப்பனை கூட்டு போவையா? ஏற்கனவே என்னத்தானே உங்களுக்கு கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, தெரியுமா தெரியாதா? யாரப்பா வந்திருக்கிறது? யாரா ஐயா வந்திருக்குது? யார் வந்திருக்கிறது? யார் வந்திருக்கிறது? யார் நீ மேல? யார் நீ மேல? எனக்கு பதில் சொல்றா. யாரா நீ? யார் நீ? உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? உன் பெயர் என்னடா? உன்னை எடுத்து ஆசைப்படுறீங்களா? உன் பேர் என்ன?
அழுக்காமணி கருப்பாண்டா மலையாளிக்காரா.
சந்தோஷம். உன் தெய்வத்தை சொல்ற வார்த்தை, உன் தெய்வத்தை பிடிச்சு கொடுத்தாரு. உன் தெய்வத்தை தாராளமா எடுத்து செய்யலாம். உங்களுக்கு நான் உத்தரவு கொடுக்குறேன். சொல்ற வார்த்தை புரியுதா? உத்தரவு கொடுத்து வழித்துணையா வர வச்சு தர்றேன். அதே போல யாருனாலையும் பாதிப்பு இல்லாம உங்களுக்கு பாதுகாப்பா வந்து நிக்கிறேன். மறந்துடக்கூடாது. உன் வீட்டுக்கு பாதுகாப்பாகவும் உன் குடும்பத்துக்கு பாதுகாப்பாகவும் உன் குடும்பத்தை கை தூக்கி மேல வர வச்சு கொடுத்து, அதே போல வருமானத்துல எந்த ஒரு குறையில்லாம வாழ வச்சு கொடுத்து, அதே போல பக்கபலமா பாதுகாப்பாகவும் உன் பிள்ளை மேலேயே இதே போல அதாவது அதிகாரம் பிடிச்சி நிக்க வச்சு தரேன். நிக்க வச்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன், மறந்துட மாட்டேன். அதே போல ஒரு இடத்து காரியத்தினால பிரச்சனையா இருக்கு, அதை சரியாக்கி கொடுன்னு கேட்டது. சரியாக்கிறோமா? சரியாக்கி கொடுத்துறேன், சரியாக்கி கொடுத்துறேன்.
சரியாகி கொடுங்க.
மறந்துடக்கூடாது.
அந்த ஆள் என்னன்னு பண்ணி வச்சுக்கிறேன்.
நான் அந்த வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்குறேன்னு சொல்லிட்டேனே மகனே. செஞ்சு கொடுத்துறேன்டா ஐயா. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
பண்ண முடியாது.
கனிக்குடையா. செஞ்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டீங்களே.
மறக்காம தான் உங்களை வாரோம்.
இந்த படி இதை நல்லா வார்த்தையை மஞ்சள் துணியால முடிஞ்சு வச்சுக்கோங்க. உங்க தெய்வத்துக்காகவும் உங்க வீட்டு நல்ல காரியத்துக்காகவும் எந்த குறையில்லாம வாழ வச்சும் கொடுக்குறேன். அதே போல நல்ல வார்த்தையை யாருனால எந்த ஒரு தடை இருந்தாலும் அதை முறிச்சு கொடுக்குறேன். மறந்துடக்கூடாது. இதை வீட்டுக்கு போன ஒரு சூடத்தை ஏத்து. உன் வீட்டுக்குள்ள எல்லா இடத்துலையும் காட்டு. வீட்டு வாசல் முன்னால இருந்து வலதுபுறமா மூணு முறை, இடதுபுறமா மூணு முறை வீட்டை சுத்த முடியுமா? வீட்டை வலதுபுறமா மூணு முறை சுத்தி வந்துரு. வலதுபுறமா மூணு முறை சுத்தி வந்துரு. வீட்டை சுத்த முடியும்ல, சுத்தி வந்துரு. சுத்தி வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் மூணு பங்கா அறுத்துக்க. நல்ல வார்த்தை மூணு பங்கா அறுத்துக்க. மூ நல்ல வார்த்தைக்கிட்டு மூணு பங்கா இருக்கணும். சொல்ற வார்த்தை புரியல? உன்னை வீட்டுக்குள்ள தெளிச்சு விட்டுரு, உன்னை வீட்டு வாசல்ல தெளிச்சு விடு, உன்னை வீட்டு மேல படுற மாதிரி இப்படி தெளிச்சு விடு, சுத்தியும் தெளிச்சு விடு. மறந்துடக்கூடாது. உன்னை வீட்டுக்குள்ள தெளிக்கணும், உன்னை வீட்டு வாசல் முன்னால புளிஞ்சு விடு, வீட்டு வாசல் முன்னால புளிஞ்சு விடணும், உன்னை வீட்டு மேல படுற மாதிரி எல்லா இடத்துலையும் சுத்தியும் தெளிக்கணும். மறந்துடக்கூடாது, செஞ்சிடணும். அதே போல நல்ல காரியம் நடத்தி கொடுத்துறேன். அதே போல நல்ல வார்த்தை இடத்துல இருக்க பிரச்சனை முடிச்சு கொடுத்துறேன். அதே போல வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்குறேன். கடன்லாம் வாழ வச்சு கொடுத்துறேன். அது கடன்லாம் வாழ வச்சு கொடுக்குறேன் மானே.
கடையெல்லாம் போய்
இதை என்ன செய்யற?
போயிட்டு வந்து
நல்ல வார்த்தையை மஞ்சள் துணியால புடிச்சு வச்சுக்க. பதினோரு ரூபா காணிக்க எடுத்து வச்சு பக்கத்துலேயே உன் குலதெய்வத்துக்கு பதினோரு ரூபா காணிக்க எடுத்து வச்சுக்க. இதுக்கு முன்னாடி நாற்பத்தி எட்டு நாள் விடாம வழக்கு போடுங்க.
சரி, நாற்பத்தெட்டு நாள்
எத்தனை நாளைக்கு? மறந்துடாதீங்க. அதே போல உங்க கூடயே உங்க தெய்வம் பிடிச்சு கொடுத்துருக்கேன்.
ஆடி கோயில்.
உங்க கூடயே இருக்கும். இனிமேல் நீங்க எப்ப கூப்பிட்டாலும் வரும். அதே போல அதிகாரத்துல வந்து நிற்கும்னு வாக்கு கொடுத்துட்டேன். போயிட்டு வாங்க.
அவர் வாங்கிடுவார்.
உங்கள் அம்மா ஒன்று வந்து வாய் பக்கத்தில் போடுது வருது.
அதாவது பெண் தெய்வம் வருதா?
ஆமாம், அது என்னன்னு தெரியல.
நல்ல வார்த்தை, அது ஊர் தெய்வம். போயிட்டு வாங்க.